என்னை விடுங்கள். எனக்குத் தெரியாது, மாஸ்டர் ஹோம்ஸ். அவர், ஸ்டீவ், நீ போகூட். திரு ஹோம்ஸை பார்த்து, அவர் ஹாரோவில் இறங்கினால் அவருடைய உயிருக்கு பாதுகாப்பில்லை என்று சொல்லுங்கள். வழிஷூட், அதுதான் முழு உண்மையூட். மேலும் காத்திருக்காமல் கேள்வி கேட்டு எங்கள் பார்வையாளர் கிட்டத்தட்ட அறையை விட்டு வெளியேறினார். அவர் உள்ளே நுழைந்தது போலவே ஹோம்ஸ் அவனுடைய சாம்பலை தட்டினான். அமைதியான சிரிப்புடன் குழாய். அவரது கம்பளி தலையை உடைக்க நீங்கள் கட்டாயப்படுத்தப்படவில்லை என்பதில் நான் மகிழ்ச்சியடைகிறேன், வாட்சன். போக்கருடன் உங்கள் சூழ்ச்சிகளை கவனித்தேன். ஆனால் அவர் உண்மையில் மாறாக ஒரு பாதிப்பில்லாத சக, ஒரு பெரிய தசை, முட்டாள், கொந்தளிப்பான குழந்தை மற்றும் நீங்கள் பார்த்தது போல் எளிதில் பயந்துவிடும். அவர் ஸ்பென்சர் ஜான் கும்பலில் ஒருவர். தாமதமாக சில மோசமான வேலைகளில் பங்கேற்றுள்ளேன், அதை நான் தெளிவுபடுத்துகிறேன். எனக்கு நேரம் கிடைக்கும் போது. அவரது உடனடி அதிபர் பார்னி மிகவும் புத்திசாலி நபர். அவர்கள் தாக்குதல், மிரட்டல் போன்றவற்றில் நிபுணத்துவம் பெற்றவர்கள். என்ன? இந்த விஷயத்தில் அவர்களுக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள் என்பதை நான் அறிய விரும்புகிறேன். சந்தர்ப்பம். ஆனால் அவர்கள் ஏன் உங்களை மிரட்ட விரும்புகிறார்கள்? இது ஹாரோ வெல்ட் வழக்கு. இந்த விஷயத்தை நான் ஆராய முடிவு செய்தேன். ஏனென்றால் இவ்வளவு சிரமப்படுவது யாருக்காவது மதிப்புக்குரியது என்றால் அதில் ஏதாவது இருக்க வேண்டும். ஆனால் அது என்ன? இந்த நகைச்சுவை இடைவேளையின் போது நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். இதோ திருமதி மேபர்லியின் குறிப்பு. நீங்கள் என்னுடன் வர விரும்பினால் நாங்கள் அவளுக்கு கம்பி மூலம் தொடர்பு கொண்டு உடனடியாக வெளியே செல்வோம். அன்புள்ள திரு ஷெர்லாக் ஹோம்ஸ், நான் படித்தேன். இந்த வீடு தொடர்பாக எனக்கு தொடர்ச்சியான விசித்திரமான சம்பவங்கள் நடந்துள்ளன. உங்கள் ஆலோசனையை நான் மிகவும் மதிக்க வேண்டும். நாளை எந்த நேரத்திலும் நீங்கள் என்னை வீட்டில் காணலாம். வீடு வீல் நிலையத்திலிருந்து ஒரு குறுகிய நடைப்பயணத்தில் உள்ளது. என் மறைந்த கணவர் மோர்டிமர் மேபர்லி உங்கள் ஆரம்பகால வாடிக்கையாளர்களில் ஒருவர் என்று நான் நம்புகிறேன். உங்கள் உண்மையுள்ள மேரி மேபர்லி. முகவரி 3 கேபிள்கள், ஹாரோ வீல்ட். அப்படித்தான் ஹோம்ஸ் கூறினார். இப்போது நீங்கள் நேரத்தை மிச்சப்படுத்த முடிந்தால் வாட்சன், நாங்கள் எங்கள் வழியில் செல்வோம். ஒரு குறுகிய ரயில் பயணம் மற்றும் ஒரு குறுகிய வாகனம் ஓட்டுதல் அதன் சொந்த ஏக்கர் பரப்பளவில் வளர்ச்சியடையாத புல்வெளியில் நிற்கும் ஒரு செங்கல் மற்றும் மர வில்லா வீட்டிற்கு எங்களை அழைத்துச் சென்றது. மேல் ஜன்னல்களுக்கு மேலே 3 சிறிய புரோடஷன்கள் அதன் பெயரை நியாயப்படுத்த பலவீனமான முயற்சியை மேற்கொண்டன.
பின்னால் ஒரு சோகமான தோப்பு, பாதி வளர்ந்த பைன் மரங்கள், அந்த இடத்தின் முழு அம்சமும் ஏழ்மையானதாகவும் மனச்சோர்வை ஏற்படுத்துவதாகவும் இருந்தது. இருப்பினும் வீடு நன்கு அலங்கரிக்கப்பட்டிருப்பதைக் கண்டோம். எங்களை வரவேற்ற பெண்மணி மிகவும் ஈடுபாட்டுடன் இருந்த ஒரு வயதான நபர். அவர் நேர்த்தியான மற்றும் கலாச்சாரத்தின் அனைத்து அடையாளங்களையும் கொண்டிருந்தார். உங்கள் கணவரை நான் நன்றாக நினைவில் கொள்கிறேன் மேடம், ஹோம்ஸ் கூறினார். அவர் சில அற்ப விஷயங்களில் என் சேவைகளை பயன்படுத்தி சில வருடங்கள் ஆகிறது. என் மகன் டக்ளஸின் பெயரை நீங்கள் நன்கு அறிந்திருக்கலாம். ஹோம்ஸ் அவளை மிகுந்த ஆர்வத்துடன் பார்த்தார். அன்பே, நீங்கள் டக்ளஸ் மேபர்லியின் தாயா? நான் அவரை கொஞ்சம் அறிந்திருந்தேன். ஆனால் நிச்சயமாக முழு லண்டன் அவரை அறிந்திருந்தது. அவர் எவ்வளவு அற்புதமான உயிரினம்! அவர் இப்போது எங்கே? இறந்துவிட்டார் மிஸ்டர் ஹோம்ஸ், இறந்துவிட்டார். அவர் ரோமில் அட்டாச்சாக இருந்தார். கடந்த மாதம் அங்கு நிமோனியாவால் இறந்தார். மன்னிக்கவும், மரணத்தை இப்படிப்பட்ட ஒரு மனிதருடன் இணைக்க முடியாது. இவ்வளவு தீவிரமாக உயிருடன் இருக்கும் யாரையும் நான் இதுவரை அறிந்ததில்லை. அவர் தீவிரமாக வாழ்ந்தார். அவரது ஒவ்வொரு இழையும் மிகவும் தீவிரமாக, மிஸ்டர் ஹோம்ஸ். அதுதான் அவருக்கு அழிவு. நீங்கள் அவரை எப்படி பார்த்தீர்கள்? அவர் எப்படி இருந்தார்? கொடூரமானவர் மற்றும் அற்புதமானவர் என்பதை நினைவில் கொள்கிறீர்கள். அவர் வளர்ந்த மனநிலை, சோகம், பதட்டமான உயிரினத்தை நீங்கள் பார்க்கவில்லை. அவரது இதயம் உடைந்தது. ஒரு மாதத்தில் என் துணிச்சலான பையன் ஒரு சோர்வடைந்த இழிவான மனிதனாக மாறுவதை நான் பார்த்தேன். ஒரு காதல் விவகாரம், ஒரு பெண் அல்லது ஒரு பையன். சரி, என் ஏழை பையனைப் பற்றி பேச நான் உங்களை அழைத்ததில்லை மிஸ்டர் ஹோம்சு. டாக்டர் வாட்சனும் நானும் உங்கள் சேவையில் இருக்கிறோம். சில விசித்திரமான சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. நான் இந்த வீட்டில் ஒரு வருடத்திற்கும் மேலாக இருக்கிறேன். ஓய்வு பெற்ற வாழ்க்கையை வாழ விரும்பியதால் என் அண்டை வீட்டாரை நான் அதிகம் பார்த்ததில்லை. 3 நாட்களுக்கு முன்பு ஒருவரிடமிருந்து எனக்கு அழைப்பு வந்தது. அவர் ஒரு வீட்டு முகவர் என்று கூறினார். இந்த வீடு அவருடைய வாடிக்கையாளருக்கு சரியாக பொருந்தும் என்றும் நான் அதில் பங்கிட்டால் பணம் ஒரு பொருட்டல்ல என்றும் அவர் கூறினார். சந்தையில் பல காலியான வீடுகள் சமமாக தகுதியானவையாக தோன்றுவதால் இது எனக்கு மிகவும் விசித்திரமாக தோன்றியது. ஆனால் இயற்கையாகவே அவர் சொன்னதில் எனக்கு ஆர்வம் இருந்தது. எனவே நான் கொடுத்ததை விட 500 பவுண்டுகள் அதிகம் என்று ஒரு விலையை பெயரிட்டேன். அவர் உடனடியாக சலுகையுடன் முடித்தார். ஆனால் அவரது வாடிக்கையாளரும் அந்த தளபாடங்களை வாங்க விரும்புவதாகவும் அதற்கு நான் ஒரு விலையை நிர்ணயிப்பேன் என்றும் கூறினார். இந்த தளபாடங்களில் சில எனது பழைய வீட்டிலிருந்து வந்தவை. நீங்கள் பார்ப்பது போல் மிகவும் நல்லது. எனவே நான் ஒரு நல்ல தொகையை பெயரிட்டேன். இதற்கும் அவர் உடனடியாக ஒப்புக்கொண்டார்.
நான் எப்போதும் பயணம் செய்ய விரும்பினேன். பேரம் மிகவும் நன்றாக இருந்தது. என் வாழ்நாள் முழுவதும் நான் என் சொந்த எஜமானியாக இருக்க வேண்டும் என்று தோன்றியது. நேற்று அந்த மனிதன் ஒப்பந்தத்தை முழுவதுமாக வரைந்து கொண்டு வந்தான். அதிர்ஷ்டவசமாக நான் அதை ஹாரோவில் வசிக்கும் என் வழக்கறிஞர் திரு சூட்ரோவிடம் காட்டினேன். அவர் என்னிடம், இது மிகவும் விசித்திரமான ஆவணம். நீங்கள் அதில் கையெழுத்திட்டால் வீட்டிலிருந்து எதையும் சட்டப்பூர்வமாக எடுத்துச் செல்ல முடியாது என்பது உங்களுக்கு தெரியுமா, உங்கள் சொந்த உடைமைகள் கூட என்று கூறினார். மாலையில் அந்த மனிதன் மீண்டும் வந்தபோது நான் இதைச் சுட்டிக்காட்டினேன். நான் தளபாடங்களை விற்க மட்டுமே நினைத்தேன் என்று சொன்னேன். இல்லை, இல்லை, எல்லாம் என்று அவர் கூறினார். ஆனால் என் உடைகளா? என் நகைகளா? சரி, சரி, உங்கள் தனிப்பட்ட விளைவுகளுக்கு சில சலுகைகள் வழங்கப்படலாம். ஆனால் எதுவும் கட்டுப்படுத்தப்படாமல் வீட்டை விட்டு வெளியேறக்கூடாது. என் கட்சிக்காரர் மிகவும் தாராளவாதி. ஆனால் அவருக்கு அவருடைய சொந்த விருப்பங்களும் அவருடைய சொந்த செயல்முறையும் உள்ளன. அது அவருக்கு எல்லாமே அல்லது எதுவும் இல்லையோ? அப்படியானால் அது ஒன்றுமில்லை என்றேன். விஷயம் அங்கேயே விடப்பட்டது. ஆனால் முழு விஷயமும் எனக்கு மிகவும் அசாதாரணமாகத் தோன்றியது. நான் நினைத்தேன்,